லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்திருந்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சார்பில் ஆஜரான பெண் அதிகாரி நீதிமன்றில் விளக்கம் அளிக்கையில், ஊவா மாகாண முதலமைச்சராக சந்தேக நபர் சாமர சம்பத் பதவி வகித்த போது குறித்த மாகாண சபைக்குரிய நிலையான வங்கி கணக்கிலிருந்து உரிய காலம் முதிர்வடைவதற்கு முன்னர் பணத்தை விடுவித்தமையின் ஊடாக அரசாங்கத்துக்கு 176 லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறித்த வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் ஊடக சந்திப்பொன்றில் பங்கேற்று மாகாண சபைகளில் காணப்படும் நிலையான வைப்புகளை உரிய காலப்பகுதிக்கு முன்னர் விடுவிப்பதற்காக 2015ஆம் ஆண்டு தான் பிரதமராக பதவி வகித்த காலத்தில் திரைசேரியின் ஊடாக சுற்றுநிரூபம் ஒன்றை வெளியிட்டதாக குறிப்பிட்டிருந்தார். குறித்த சுற்றுநிரூபத்துக்கமைய சாமர சம்பத் தசநாயக்க தவறிழைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட உரிய சுற்றுநிரூபம் 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சாமர சம்பத் தசநாயக்க உரிய நிதித் தொகையை 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி விடுவித்துள்ளதாக குறித்த அதிகாரி சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையில் சந்தேக நபர் சாமர சம்பத் தசநாயக்க உரிய பணத்தை வங்கியிலிருந்து விடுவிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதை போன்று சுற்றுநிரூபம் வெளியிடப்பட்டிருக்கவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. உரிய சுற்றுநிரூபம் வெளியான காலப்பகுதி தொடர்பில் உரிய தெளிவு இன்மையினால் ஊடகங்களுக்கு குறித்த கருத்தை வெளியிட்டதாக தெரிய வந்திருப்பதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் சார்பில் நீதிமன்றில் ஆஜரான பெண் அதிகாரி தெரிவித்தார். உரிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரி முன்னாள் ஜனாதிபதி ஊடக சந்திப்பில் தெரிவித்த குறித்த கருத்தின் ஊடாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக குறிப்பிட்டார். சந்தேக நபரான சாமர சம்பத் தசநாயக்கவின் மனைவியின் கோரிக்கைக்கமைய ஊடக சந்திப்பை நடத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அதன் அடிப்படையில் சந்தேக நபராக சாமர சம்பத் தசநாயக்க விசாரணைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதால் அவரது பிணை கோரிக்கையை நிராகரித்து விளக்க மறியலில் வைக்க உத்தரவிடுமாறு நீதிமன்றில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் பிணையை ரத்து செய்து அவரை விளக்க மறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று குறிப்பிட்டார்.